தினத்தந்தி தலைப்புச் செய்திகள் 30-7-2025. உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓ.டி.பி தகவல் பெற தடை. ஐகோர்ட் உத்தரவுக்கு எதிரான திமுக மேல்முறையீட்டு மனு மீது 4ஆம் தேதி விசாரணை, சுப்ரீம் கோர்ட் அறிவிப்பு. புதுடெல்லி, ஜூலை 30. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் ஆளும் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கம் முன்னெடுக்கப்பட்டு உள்ளது. இந்த உறுப்பினர் சேர்க்கை பொது மக்களிடமிருந்து ஓ.டி.பி தகவல் பெறப்பட்டு வந்தது. இதை எதிர்த்து சென்னை ஐகோர்ட் மதுரை கிளையில் ராஜ்குமார் என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த ஐகோர்ட் ஓ.டி.பி தகவல் பெற இடைக்கால தடை விதித்து கடந்த 21ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து திமுக சார்பில் வக்கீல் அனுராதா அற்புதம் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் திமுக உறுப்பினர் சேர்க்கைக்கு மக்களிடம் ஓ.டி.பி தகவல் பெற தடை விதித்து ஐகோர்ட் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என கோரியுள்ளார். இதற்கிடையே இந்த மனுவை விரைந்து விசாரிக்க கோரி திமுக சார்பில் மூத்த வக்கீல் பி. வில்சன் முன்வைத்த போது ஏற்ற சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி பி. ஆர். காவாய் வருகிற 4ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.